ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பயனுள்ள பதிவை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதே மாதிரி தாங்க இன்றைக்கி ஒரு சின்ன பயனுள்ள பதிவு தான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அதனோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலசாலி. அது என்ன பலசாலி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் அந்த மனிதன் பலமானவனா பலவீனமானவனா அப்படின்றத பற்றி தான் வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா நிறையா பேர் வந்து தெரியாமல் இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட பலம் இருக்கா இல்லை நம்ம பலவீனமானவரா அப்படின்றத வந்து அவங்கனாலேயே இன்னும் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியாமல் சில பேர் வந்து வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவாக தான் இருக்குங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பலவீனமானம் அப்படின்றவங்கள பற்றி பார்க்கலாம். யார் ஒருத்தவர் பலவீனமானவர், கோழையானவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காரணமே இல்லாமல், ஓகேங்களா, அவருக்கே தெரியாத அந்த காரணம், தன் சொந்த காரணத்திற்காக எவர் ஒருவர் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு தன் நேரத்தை வீணடிக்கிறாரோ அவர் தாங்க உண்மையாலும் வாழ்க்கையில பலவீனமானவர். ஏன்னா அவருக்கு தெரியாது, இதனால் நம்ம அழுதோம்னா இதனால பயன் இருக்கா பயன் இல்லையா அப்படின்றதே அவருக்கு தெரியாது. காரணமே இல்லாமல் அழுகிறார் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பலவீனமானவர். சரி, யார் வந்து பலமானவர், யார் பலசாலி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது எந்த ஒரு மனிதன் தன் நண்பனுக்காக, தன் உறவினர்களுக்காக, சுற்றத்தினருக்காக அவர்களுடைய துன்பத்தில் பங்கேற்று அவர்களுடைய துன்பங்கள் துயரங்கள் தீர வேண்டும் என்று போராடி கண்ணீர் விடுகிறானோ அவன்தான் உண்மையாலும் பலசாலி. அப்போ தான் வந்து அவருடைய திறமைகள் வெளிப்படும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நண்பனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக இருக்கும். அப்போ நான் போய் அதில் வந்து பங்கேற்றேன் அப்படின்னா எனக்கு தெரியலாம், அதில் வந்து நல்லதும் நடக்கலாம் கெட்டதும் நடக்கலாம். பட் அதுக்கு எல்லாமே கொஞ்சம் கூட பயப்படாமல் அஞ்சாமல் நான் முன்னின்று ஒரு மனிதன் போகிறேன் பார்த்தீங்களா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் நண்பனுக்காக நான் உயிர் கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கேன், என் நண்பனோட கஷ்டங்கள் தீர்ந்தால் போதும், என்னோட சொந்தக்காரங்களோட கஷ்டம் தீர்ந்தா போதும்னு சொல்லி தனக்கு நேரக்கூடிய பின் விளைவுகளை யோசிக்காமல் முன்னின்று செல்கிறானோ அவனே வாழ்க்கையில் உண்மையான பலசாலி. ஓகேங்களா? இதுதாங்க பலமை பலவீனமானவர்களுக்கும் பலசாலிக்குள்ள ஒரு சின்ன வித்தியாசம். இந்த பதிவு வந்து ரொம்ப பேர்த்துக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி தனக்குள்ளே இருக்கிற திறமையை தெரியாமல் இங்கே வெளியே போனோம்னா இந்த பிரச்சனை வந்துருமோன்னு தன் திறமைகளை தனக்குள்ளே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாத்துக்கும் இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சப்போர்ட்டும் கொடுங்க. இதுவரை நான் சொல்கிற என் கருத்துக்களை கேட்டு எனக்கு சப்போர்ட் பண்ண பண்ணுற என்னோட அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பாய். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவுடன் உங்களை நாளை சந்திக்கிறேன்.